அவ்யாசுர்புவனத்ரயீமனிபிருதம் கண்டூயனைரத்ரிணா நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்ம வபுஷோ நிஸ்வாசவாதோர்மயः யத்விக்ஷேபண சம்ஸ்கிருதோததிபயः பிரேங்கோள பர்யங்கிகா நித்யாரோஹண நிர்வ்ருதோ விஹரதே தேவ சகைவ ஸ்ரீயா. KoormaAvatAram எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது, இந்த பூமிக்கை எல்லாம் நமக்கு நன்கு தெரியும். இந்த மந்தர மலையை பாற்கடலிலே நாட்டி வாசுகியை கயிறாக கொண்டு கடையரா மாதிரி கடைந்தார்கள் தேவர்களும் அசுரர்களும். அப்போ அந்த மலையானது கீழே முழுக ஆரம்பிச்சிட்டு அதை தாங்கி பிடிக்க எம்பெருமான் கூர்ம மூர்த்தியாக வந்தார். இப்படி வந்தாரா, அந்த மலையானது கடையும் பொழுது இப்படி இப்படி அசஞ்சுது. எம்பெருமானுடைய திருமுதுகின் மீது இப்படி இப்படி அசஞ்சா அது அவருடைய முதுக நன்னா சொரிஞ்சு விடுற மாதிரி சௌக்கியமா இருந்துதான். அத்ரினா கண்டூய நைஹி, சொரிதல் மலையினால் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மலையினால சொரிஞ்சா மாதிரி இருந்துதான். அதனால என்ன ஆயிடுது, நித்ராணஸ்ய பரஸ்ய கூர்ம வபுஷா, நன்னா தூக்கம் வந்தது எம்பெருமானுக்கு, கூர்மமூர்த்திக்கு. தூக்கம் வந்தா அடுத்தது என்ன வரும், கொரட்டை வரும். நிஸ்வாச வாத்தோர்மயா, கொரட்டை விட ஆரம்பிச்சார். அழகா அந்த கொரட்டையில இருக்கிற சப்தமும் அந்த சுவாசமும் வெளி வெளியில போறது. வெளியில போன உடனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, சுத்தி இருக்கக்கூடிய இடமெல்லாம் இப்படி கொஞ்சம் மேல வர ஆரம்பிச்சிருக்கு. இவருடைய கொரட்டையினுடைய பலத்தினால அவர் பள்ளி கொண்டும் இட பள்ளி கொள்ளும் இடத்திலே இருக்கும் நீர், அவரை சுத்தி இருக்கும் நீர் மட்டும் கொஞ்சம் இப்படி மேல எழுந்த வாரியா மேல எழுந்தா மாதிரி இருந்தான். மேல எழுந்த உடனே அது எப்படி ஆயிடுது அப்படின்னு கேட்டா, சுவாமியினுடைய அற்புத கற்பனை, அது ஒரு கட்டில் மாதிரி ஆயிடுது. யத்விக்ஷேபண சம்ஸ்கிருத உததி பயா பிரேங்கோள பர்யங்கிகா, ஒரு கட்டில் மாதிரி ஆயிடுது அந்த கொரட்டையினால. உடனே என்ன பண்ணா எம்பெருமான், சரி ரொம்ப சௌக்கியமா இருக்கு, கட்டில் மேல நம்மளுக்கு நல்லா தூங்க கிடைக்கிறது, சௌக்கியமா இருக்கலாம் அப்படின்னு பிராட்டியும் கூட்டுனா, அம்மா இங்க வா, இங்க ரொம்ப சௌக்கியமா இருக்கு அப்படின்னா, அதனால நித்யாரோகண நிர்விருத்தே நிர்விருத்தோ விஹரதே தேவ சகைவ ஸ்ரீயா, எப்பொழுதும் ஸ்ரீயோட கூட கூர்மமூர்த்தி சௌக்கியமா அவ்விடத்திலே இருந்துட்டு இருக்கான் அப்படின்னு பாடினான். இங்க என்ன தெரிகிறது நம்மளுக்கு, எப்படி தியானம் பண்ணணும் எம்பெருமான? இந்த கூர்மமூர்த்தி பார்க்கடலுக்குள்ள ஒரு கட்டிலிலே, அலைகளாகிற கட்டிலிலே பிராட்டியோட எப்பொழுதும் இருக்கிறான் அப்படிங்கிறத தியானம் பண்ணணும்னு தெரியுது. இதுல இருந்து என்ன கருத்து நம்மளுக்கு தெரியறதுன்னு கேட்டா, இந்த பாற்கடலை எதுக்காக கடைஞ்சா எல்லாரும்? அமிர்தம் வேணுங்கிறதுக்காக கடைஞ்சா. கடைசியில என்ன நடந்தது? எல்லாம் வந்தது, அமிர்தம் எல்லாம் வந்தது. ஆனா அமுதில் வரும் பெண்ணமுதான பிராட்டி வெளியில வந்தா.
பிராட்டி வெளியில வந்தாளா? பிராட்டி வெளியில வந்துட்டானா எந்த பிராட்டி வந்தாதோ இப்ப சொன்னோம், இந்த கூர்ம மூர்த்தியோட ஒரு பிராட்டி இருக்காளே அவளா வெளியில வந்துட்டா அப்படின்னு கேட்டா அவதான். ஆனா இவ வெளியில வந்ததுனால உள்ள இல்லைங்கிறது இல்லப்பா, அங்கு வைத்து இங்கு பிறந்த அப்படின்னு ஆழ்வார். இந்த அவதாரங்கள்லாம் இருக்கே, எம்பெருமானும் பிராட்டியும் செய்யக்கூடிய அவதாரங்கள், அவர்கள் எப்படி பரமபதத்துல இருக்கிறார்களோ அதே போல வருவார்கள் அவதாரங்களிலே. பல அவதாரங்களிலே ஒரே சமயத்துல வருவார்கள். இந்த கூர்மாவதார வரலாறுலேயே எத்தனை அவதாரங்கள், கூர்மமாக ஒரு அவதாரம், மேல கையால அழுத்தி பிடிச்ச ஒரு அவதாரம், வெளியில லக்ஷ்மிய கல்யாணம் பண்ணின நாராயண மூர்த்தியான ஒரு அவதாரம், அடுத்தது மோகினியாக ஒரு அவதாரம், எத்தனை அவதாரங்கள் எம்பெருமான் பண்ணினார். ஒரு ஒரு அவதாரத்திலேயும் பரமபதத்துல இருக்கிற அதே எம்பெருமான் அப்படியே வந்தார். இவர் இங்க இருக்காருங்கிறதுனால அங்க இல்லாமல் இல்லை, பிராட்டிக்கும் அதே போலதான். அந்த கருத்தை இந்த கூர்மாவதார ஸ்லோகம் ரொம்ப அழகாக தெரிவித்தது. ரொம்ப அழகா ஆழ்வார் பாடினத்தையே ஸ்லோகமாக பண்றார் சுவாமி அப்படிங்கிறதும் இவ்விடத்துல கவனிக்கத்தக்கது. என்ன சொல்றார் திருமழிசை ஆழ்வார்? அரங்கனே தரங்கனே நின்ற அன்று குன்று சூழ் மரங்கள் தேய மாநிலம் குலுங்க மாசுணம் சுலாய் நெருங்க நீ கடைந்த போது நின்ற சூரரன் செய்தார் குரங்கையாள் உகந்த எந்தை கூறு தேர வேறிதே. என்ன சொல்றார்? மரங்கள் தேய மாநிலம் குலுங்க மாசுணம் சுலாய், மரங்கள் எல்லாம் தேஞ்சுது, மாநிலம் எல்லாம் குலுங்கிது, அப்போ தரங்க நீர் கலங்க அந் அப்போ தரங்கமெல்லாம் கலங்கித்து, கலங்கினது கட்டிலாக ஆயிடுத்து எம்பெருமானே. அப்போ நின்ற சூரர் என்ன செய்தார்? அந்த சூரர்கள்லாம் என்ன செஞ்சா, நீதான் போய் கடைஞ்ச, ஏன்? ஏன்னா உனக்கு பிராட்டி எல்லா இடத்துலயும் வேணும், வெளியில அவ வரணும், பெண் அமுதமாக வரணும். அதே போல இவ்விடத்துல இந்த தரங்க நீர்லையும் நீ கட்டிலாக கொண்டிருக்கிறாயே, அவ்விடத்திலேயும் தேவ சகைவ ஸ்ரீயாவாக இருக்கணும். அதுதான் எம்பெருமானே உன்னுடைய கருத்து அப்படின்னு ஆழ்வார் பாடினார். அதை அப்படியே சம்ஸ்கிருதமாக ஆக்கிவிட்டார் சுவாமி தேசிகன். இப்படியாக கூர்மாவதாரத்தின் கருத்து அங்கு வைத்து இங்கு பிறந்தார் அப்படிங்கிறது. கூர்மாவதாரத்தினால் எந்த அவயவத்தை சொல்லுகிறார் சுவாமி அப்படின்னு பார்த்தா தொண்டை அப்படிங்கிற அவயவத்தை பாடுகிறார் அப்படின்னு கொள்ளலாம். ஏன்னா எம்பெருமானுடைய திருத்தொண்டையிலிருந்து அந்த கொரட்டைங்கிறது கிளம்புது. அதனால கொரட்டை சத்தத்தை எங்கேருந்து கலப்பினாரோ எம்பெருமான் அந்த தொண்டைக்கு பல்லாண்டு பாடினார் இந்த கூர்மாவதார ஸ்லோகத்திலே அப்படின்னு கொள்ளலாம்.